போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் ஜஸ்டிஸ் ஐஏஎஸ் அகாடமி சார்பாக வாழ்த்துக்களும் வணக்கங்களும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 14/9/2024 அன்னைக்கு நடந்த குரூப் 2 2A 2 2A இதனுடைய ஓவரால் கட் ஆஃப் என்ன வரும், அது எப்படி இப்போ இருக்கும் கொஷின் பேப்பர் பேசிஸில், ஓகேங்களா? அனாலைசிஸ் அப்படிங்கிறது வந்து அக்யூரேட் கிடையாது. நம்ம கேள்விப்பட்டதை வச்சு, நான் கேள்விப்பட்டதை வச்சு, கொஷின் பேப்பரோட அந்த டிஃபிகல்ட்டியை வச்சு இது என்னுடைய அசம்ஷன், ஓகேங்களா? இதில் வந்து சார் ஏன் சார் இப்படி அப்படின்றது இல்லை. ஆனால் மேக்ஸிமம் இது மோரார்லெஸ் என்னுடைய அசம்ஷன் வந்து கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்கும், மோரார்லெஸ் கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் நம்ம அடுத்தது பண்ணுறதையாவது நம்ம சரியாக பண்ணணும், அவ்வளோதான். ஏன்னா நம்ம பாஸ்ட்டை ஒன்றும் நம்ம போய் அங்கே ரீக்ரியேட் பண்ணிட முடியாது. இருந்தாலும் அந்த பாஸ்ட்டில் என்ன பண்ணமோ அதை வச்சு இப்போ அட்லீஸ்ட் ப்ரெசண்ட்டை சரி பண்ணலாம், ஃப்யூச்சரை இன்னும் நல்லா சரி பண்ணலாம், சரிங்களா? ரைட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இன்ஸ்டியூட் வந்து தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. அட்மிஷன், அதாவது எல்லா டிஎன்பிஎஸ்சி, போலீஸு, எஸ்ஐ, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா SSC, RRB, RPF, SSC GD, TET போன்ற அனைத்து மத்திய மாநில போட்டித் தேர்வுகளுக்குமான அட்மிஷனும் நடைபெறுகிறது, ஓகேங்களா? ரைட்டு. இப்போது நம்ம என்னுடைய ஃபோன் நம்பர் இங்கே கொடுத்துருக்கேன், ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட நீங்கள் கால் பண்ணலாம். ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இருக்குது. நம்மளுடைய இந்த மொரப்பூர் அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அதாவது தமிழகம் முழுவதும் இங்கே வந்து ரயில்வே அந்த இது இருக்குது, சேவை இருக்குது. அதனால் நீங்கள் அதுக்கு பக்கத்துலேயே பின்புறத்தில் தான் நம்ம இன்ஸ்டியூட் இருக்குது. ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிலிம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 200 கேள்விகள் இருக்குது. சார் இந்த கட் ஆஃபை நீங்கள் என்ன ஆக்சுவல் ரேஞ்சில் ப்ரெடிக்ட் பண்ணீங்க அப்படின்றது வந்து உங்களுக்குள்ளார ஒரு கொஷின் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நான் அது எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத பார்த்துறேன். நான் வந்து பொது தமிழ் வினாத்தாளை நான் பார்க்கும்போதும் தெரிஞ்சவங்க நண்பர்களோடு, என்னோடு வந்து எடுக்கும் ஆசிரியர்களோடு நான் விசாரித்து நான் பார்க்கும்போது, அதுக்கு அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுனதை சில பேர்கிட்ட நான் பேசி எப்படி இருக்குது அந்த கொஷின்ஸ் அப்படின்னு நான் கேட்கும்போது அவங்க சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஷின் பேப்பர் வந்து சிறப்பு தமிழ் ஓல்டு புக்கிலேருந்து கேட்டிருந்தாலும் அவர்கள் சிலபஸ் அடிப்படையில் கேட்டதுனால more or less maximum highest mark வந்து 90 வாங்குறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஆவரேஜாக 85+ வாங்குறதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குது. அதை விட கம்மி அப்படின்னா 80+ இது வாங்குறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஆனால் சார் நான் உடனே கேட்டேன் அவங்கக்கிட்ட, 90 எடுக்க முடியுமா அப்படின்னு வந்து கேட்டேன். கண்டிப்பாக எடுக்க முடியும், இந்த கொஷின் பேப்பரில் எடுக்க முடியும் அப்படிங்கிறத தான் என்கிட்ட சொன்னாங்க. அதாவது 90 அப்படின்னா ஒரு +or -2 or 3 ஆவரேஜாக சொல்கிறேன்ப்பா, அக்யூரேட்டாக சொல்லலை, ஓகேயா? ஸோ அப்போ ஆவரேஜாக ஒரு பொது தமிழ் மாணவர்கள் வந்து 90 எடுக்கக்கூடிய வினாத்தாளாக தான் இது இருந்தது. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள்ஸும் இதை எழுதுகிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொது தமிழில் கரைச்சி குடித்தவங்களும் இதை எழுதும்போது அதனுடைய கட் ஆஃபை 90+ அல்லது ஒரு 87+ ஹையஸ்ட் மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஹையஸ்ட் மார்க்ப்பா. ஓகே, அடுத்தது மேத்தமெட்டிக்ஸில் வந்து 23 கொஷின்ஸ் அசால்ட்டாக போடுற மாதிரி தான் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்ல வந்து ஒரு 60 கேள்வி அல்லது 55+ கேள்வி போடுற மாதிரி தான் இது இருக்குது. ஓகேங்களா? ரைட். இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லாருமே சொல்கிறாங்க 100க்கு 100 போட்டுடலாம், அந்தளவுக்கு ஈஸி. இல்லைப்பா, அப்படி இல்லை. இங்கிலீஷை நான் வந்து ஒரு ஜென்ரல் இங்கிலீஷ் வாத்தியாராக நான் சொல்கிறது என்னென்னா 95 ஈஸி தான். ஆனால் என்ன அப்படின்னா சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறது வந்து இயல்பு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் இங்கிலீஷ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா 92, 93, அதாவது 90+ தான் ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்குதே தவிர 100 அவுட் ஆஃப் 100 எடுக்கிற மாதிரி இந்த கொஷின் பேப்பர் இல்லை. ஏன்னா ஈஸியாக இருக்கும் போதும் சில சில கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் பண்ணுவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து இந்த பயோகிராஃபி, ஆட்டோபயோகிராஃபிலேருந்து கொஷின்ஸ் வந்தது, அதுவும் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருந்தது. ஸோ அந்த மாதிரி இதுலேயும் இருக்கிறதுனால இதுலேயும் ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா 95+ நான் போட்டிருக்கேன். ஆனால் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா 90 தான், 90+ தான், 90 to 95 இவ்வளோ தான் ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி ஜென்ரல் தமிழில் 85 to 90, ஒரு 5 மார்க் ஜென்ரல் தமிழுக்கும் ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் வரும். சரியா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேத்தமெட்டிக்ஸில் 23 ஆவரேஜாக எடுக்கலாம். ஆனால் அதை அந்த ஸ்டூடெண்ட்ஸ் 95 90க்கு ப்ளஸ் போட்டவங்க 23 எடுத்திருப்பாங்களான்றது ஒரு கேள்விக்குறி இல்லையா? ஏன்னா எல்லாரும் 23 போட்டிருப்பாங்களா அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதே மாதிரி 60+ போட்டிருக்கேன், ஆனால் வந்து அது 55+ to 60. ஓகேயா? அவ்வளோதான் அதை பண்ண முடியும். என்ன தான் நம்ம கரைச்சி குடிச்சு பயங்கரமாக இருந்தாலும் ஜிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஓஷன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் அவ்வளவு அவுட் ஆஃப்லாம் எடுக்கவே முடியாது. 50 மார்க்கு ஸ்கோர் பண்ணாவே வந்து பார்த்திங்கன்னா.